கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம செல்வி கிட்ட நடந்துகிட்ட ஈஸ்வரிய பாக்கியா சரியான பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இனியா இந்த மாதிரி செல்வியோட பையன் ஆகாஷ காதலிச்சிட்டாலே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடையும் அதிர்ச்சியோடையும் வீட்டுல எல்லாரும் இருக்க, இன்னொரு பக்கம் இங்க கோபியும் செழியனும் ஒரு பெரிய திட்டமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. டேடி, அந்த செல்வி பையனை சும்மாவே விடக்கூடாது. அவன் இதுக்கப்புறமும் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா நம்ம இனியாவோட மனசை கலைப்பான், கலைச்சு மறுபடியும் பின்னாடி சுத்துவான், கல்யாணமும் பண்ணிப்பான். அதனால அவனை சும்மாவே விடக்கூடாது டேடி. கண்டிப்பா அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணணும். நம்ம இனியா பக்கம் வரவிடாம பண்ணாதான் இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பரதேசி பின்னாடி தான் இவ போவா. அதனால கண்டிப்பா அவன் மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணணும் டேடி அப்படின்னு இங்க செழியன் சொல்ல, கோபியுமே ஆமாண்டா செழியா, இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது. எவ்வளோ திமிரு இருந்தா அவன் வந்து இனியா பின்னாடி சுத்துவான். எனக்கு என்னமோ இனியா மேல எந்த தப்பும் இல்லைன்னு தான் தோணுது. எல்லாமே அவன் பண்ணியிருப்பான். கண்டிப்பா அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது. இந்த விஷயத்த நீ வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாத. நாளைக்கே நம்ம கிளம்பி போய் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு இங்க ரெண்டு பேருமே திட்டம் போட்டு மறுநாள் எப்பவும் போல இங்க செழியனும் கோபியும் நேரா செல்வி வீட்டுக்கு போறாங்க. செல்வி வீட்டுக்கு போன கோபி அங்க செல்வி இல்லாததுனால, டே ஆகாஷ் வெளியே வாடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபத்தோட அங்க இருந்த ஆகாஷையும் வெளியே கூப்பிட, வெளியே வந்த ஆகாஷ செழியனும் போட்டு பயங்கரமா அடிக்கிறாரு. இனிமே என் தங்கச்சி பின்னாடி வந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை அவ்வளவுதான் உயிரோட கொன்னு புதைச்சிடுவோம். உன்ன மாதிரி பிச்சைக்கார பையனுக்கெல்லாம் என் தங்கச்சியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு கோபியும் செழியனும் எங்க ஆகாஷை மிரட்டிட்டு நேரா பாக்கியா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க அடிபட்டிருந்த ஆகாஷை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோ ரொம்பவுமே புரளி பேச, இன்னொரு பக்கம் இங்க செல்விக்கு தெரிய வந்து செல்வியுமே தன்னோட பையனை கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்பவுமே கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்த செழியனையும் கோபியையும் பார்த்ததும் இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, டேய் அப்பனும் புள்ளையும் எங்க போயிட்டு வரீங்க? வீட்டுல நடக்கிற பிரச்சனை போதாதா? ரெண்டு பேரும் எங்க தான் அப்படி போயிட்டு வரீங்க அப்படின்னு இங்க ஈஸ்வரி கேட்டதும் உடனே செழியன் இருந்துகிட்டு, பாட்டி எல்லாம் நல்ல காரியமா தான் போயிட்டு வரோம். அந்த செல்வியோட பையனை பயங்கரமா அடிச்சுட்டு வந்துட்டோம். இனிமே அவன் நம்ம இனியா பக்கம் வரவே மாட்டான். கையை காலெல்லாம் ஒடிச்சு போட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்க செழியன் சொல்ல, இதை கேட்ட ஜெனியுமே ஐயோ அடக்கடவுளே, எதுக்காக இவங்க போய் செல்வி ஆண்டியோட பையனை அடிச்சிருக்கணும்? நம்ம இனியா மேலேயும் தானே தப்பு இருந்திருக்கணும். கண்டிப்பா இவங்களை நம்ம சும்மாவே விடக்கூடாது. இப்பவே ஆன்ட்டி கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு இங்க ஜெனி காதுல வாங்கிட்டு நேரா இங்க கிச்சனுக்கு போய் அங்க ஆகாஷை அடிச்சு போட்டுட்டு வந்ததை பத்தின விஷயம் எல்லாத்தையும் இங்க ஒண்ணு விடாம பாக்கியா கிட்ட சொல்ல, பாக்கியாவுக்கோ பயங்கர கோபம் வந்து நேரா இங்க செழியன் கோபி கிட்ட வராங்க. அங்க இருந்த ஈஸ்வரியோ, இப்பதாண்டா நீ சரியான அண்ணனாவும் நீ சரியான அப்பாவும் நடந்துட்டு இருக்க. இனியாவ நம்ம எப்படி மகாராணி மாதிரி வளர்த்துருக்கோம், போயும் போயும் ஒரு கூவம் ஆறுல போய் விழணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இப்போதான் நீங்க ரெண்டு பேரும் சரியான காரியம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கோபியையும் செழியனையும் ஈஸ்வரி ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்க, அங்க வந்த பாக்கியாவுக்கோ பயங்கர கோபம் வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன செழியா, பெரிய ரவுடியா, ரவுடிஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, அவ்வளோ திமிரா உனக்கு? என்ன தைரியம் இருந்தா நீ போய் செல்வி பையனை அடிச்சிட்டு வந்திருப்ப. இங்க பாரு, தப்பு முழுக்க அந்த பையன் மேல மட்டும் கிடையாது, நம்ம வீட்டு பொண்ணு இனியா மேலேயும் தான் இருக்கு. எதுக்காக நீ செல்வியோட பையனை போய் அடிச்சிருக்க? ஏன் கேட்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பையனை போய் அடிச்சிட்டு வந்திருக்கியா? இப்படி பண்றதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அம்மா என்னம்மா சொல்ற? நீதாம்மா கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. இனியா மேல எந்த தப்பும் கிடையாது. அவன்தான் எப்படியாவது இனியாவை கரெக்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் இங்க வந்து மகாராஜா மாதிரி வாழலான்னு ஒரு நினப்புல நம்ம இனியா பின்னாடி சுத்திட்டு இருந்திருக்கான். கையும் களவுமா மாட்டிட்டாங்க. அதனாலதான் இனிமே இனியா பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை நானும் டேடியும் போய் அடிச்சுட்டு வந்துட்டோம். இனிமே வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி இங்க செழியனும் சொல்ல, இதை கேட்டதும் இங்க கோபி இருந்துகிட்டு, ஆமா பாக்கியா, இனிமே அவன் வரமாட்டான். இனியா எப்பவும் போல காலேஜுக்கு போட்டோம், அவ நல்லா படிக்கட்டும், படிப்பை கண்டினியூ பண்ணட்டும். இனிமே இனியாவே யாரும் இந்த வீட்டுல எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோபி சொன்னதை கேட்டதுமே இங்க பாக்கியாவுக்கு பயங்கர கோபம் வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நீங்களாம் ஒரு அப்பா தானே, அப்படி இருக்கும்போது பெத்த பையன் தப்பு பண்றானா அதை நம்ம கேட்கணும். என்னமோ நீங்களும் அவனோட சேர்ந்துக்கிட்டு போய் ஆகாஷ அடிச்சுட்டு வந்திருக்கீங்க. ஏன் அவங்க வீட்டுல யாரும் இல்லைன்னு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? நீங்க அடிச்சு போட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் கேட்க யாரும் இல்லையா? நான் இருக்கேன், செல்விக்காக நான் கேட்பேன். செல்விதான் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்பவே அவளை அவமானப்படுத்திட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டீங்க. அதுக்கப்புறமும் எதுக்காக நீங்க இந்த செழியனை கூட்டிட்டு போய் அவனை அடிக்கணும்? நீங்க பண்ணது தப்பு கோபி. இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீங்க மட்டும்தான் காரணம். நானும் பொறுமையா பசங்களுக்காக உங்க அம்மாவுக்காக பொறுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க. இனிமேலும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். நீங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டாலே இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இந்த வீட்டை விட்டு இன்னும் 2 மாசம் கழிச்சு நீங்க போக தேவையில்ல. இப்பவே உங்க பொட்டி படிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி இங்க கோபி கிட்ட பாக்கியாவோ பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்ததும் இங்க செழியன் இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா பேசுற? டேடியை எதுக்காக இந்த வீட்டை விட்டு நீ போக சொல்ற? இங்க பாரு, டேடி வந்ததுக்கு அப்புறம் தான் இனியா பண்ண தப்பெல்லாம் வெளியே வந்திருக்கு. டேடி மட்டும் இந்த விஷயத்த கண்டுபிடிக்கலனா எப்படியும் இனியா மறுபடியும் மறுபடியும் அந்த பரதேசி பையன் அந்த ஆகாஷ் பின்னாடி தான் போயிருப்பா. எப்படியோ டேடி இருக்க வச்சுதான் இனியாவை கையும் களவுமா பிடிச்சிருக்காரு. அப்போ இந்த வீட்டுல அவரால் நல்லது தானமா நடக்குது. அப்படி இருக்கும்போது நீ எப்படிமா அவரால் கெடுதல் நடக்குது இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்ற? நீ பேசுறதெல்லாம் சரியில்லைம்மா. டேடி நீங்க போகாதீங்க, அம்மா ஏதோ கோபத்துல பேசுறாங்க, நீங்களாம் போவாதீங்க. உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஆமா இவளுக்கு ஒரு காரணம் கிடைச்சிடக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் உடனே கோபியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுவா. ஆமா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நீயும் இந்த குடும்பத்தை ஒழுங்கா பாத்துக்க மாட்ட. என் புள்ள கோபியையும் இந்த வீட்டுக்கு வந்து இந்த குடும்பம் நல்லா இருக்கும்போது அதனால எவ்வளவு பேரு சந்தோஷமா இருக்கும். ஆனாலும் கோபியை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற. நீ உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க சொல்லு? பணம் வந்த திமிரில நீ ஒன்னு ஒண்ணு பண்ணி ஆடிக்கிட்டு இருக்கியா? இனியாவோட விஷயத்துல நீ மட்டும் தலையிட்டா போதாது, என் புள்ள கோபியம் தான் தலையிடணும். ஏன்னா இனியா கோபிக்கு பொண்ணு. பேசாம உன் வாயை மூடிக்கிட்டு போயிடு, அப்போதான் இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இத்தனை காலம் இனியாவை நீ ஒழுங்கா வளர்க்காததுனாலதான் அவ இந்த அளவுக்கு அந்த பிச்சைக்கார பையன் ஆகாஷ போய் காதலிச்சுட்டு நின்னுக்கிட்டு இருக்கா. இப்பயாவது அவளுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக கோபி போராடிக்கிட்டு இருக்கான். அவனெல்லாம் அடிச்சு ஒடிச்சு உக்கார வச்சாதான் இனியா பின்னாடி வரமாட்டான். கோபி பண்ணதுல தப்பு கிடையாதே. கோபி இனியா நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அவனை ஒன்னும் நீ இந்த வீட்டை விட்டு போக சொல்ல தேவையில்லை அப்படின்னு ஈஸ்வரியும் இங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. ஓ, அப்ப இந்த கோபியால தான் இத்தனை நாளா நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்ல வரீங்களா? இத்தனை காலமா இவர் விட்டுட்டு போனாரே, அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை யார் பாத்துக்கினது? நான் தானே பாத்துக்கிட்டேன். என் பசங்களை இது நாள் வரைக்கும் நான் தனியா நின்று நான் சரியா தான் வளர்த்துருக்கேன். என் பிள்ளைங்க மேல எந்த ஒரு குறையும் சொல்ல நான் விட மாட்டேன். ஏதோ இனியா அவ வயசுல காதல் அது இதுன்னு வரதா செய்யும். ஆனா அவ சரியான ஆளை தேர்ந்தெடுக்கல, அவ்வளவுதான். அதுக்காக ஆகாஷ் தப்பானவனும் சொல்ல முடியாது, இனியா பண்ண விஷயத்த சரின்னு சொல்ல முடியாது. இந்த விஷயத்த எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். இங்க பாருங்க கோபி, இத்தனை காலமும் உங்களை இந்த வீட்டுல நான் அனுமதிச்சது என் பசங்களுக்காக மட்டும்தான். இனிமேலும் என் பசங்களுக்காக உங்களை எல்லாம் என்னால சகிச்சுக்கணும், பொறுத்துக்கணும். இந்த வீட்டுல உங்களை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு எங்க பாக்கியா கோபிய நல்லாவே வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்க கோபி இருந்துகிட்டு, பாக்கியா நான் என்ன பாக்கியா தப்பு பண்ணேன்? என் பொண்ணு இனியா நல்லா இருக்கணும், அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். போயும் போய் அந்த செல்வி வீட்டுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் அவ வாழ்க்கை நாசமா போயிடுமே அப்படின்னு ஒரே விஷயத்தினாலதான் அந்த ஆகாஷ கண்டிச்சு வச்சா இனியாவோட வாழ்க்கையில வரமாட்டான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு காரணத்தை வச்சுட்டான் நாங்க போய் அடிச்சோம். ஆனா அடிச்சது தப்பா இருந்தாலும் என்னை மன்னிச்சிடு பாக்கியா. நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே டைம் கேட்டிருந்தேன்ல, இன்னும் 2 மாசம் இந்த குடும்பத்துல இருந்துட்டு போயிடுறனே அப்படின்னு இங்க கோபிய சொல்ல, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை கோபி. இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நான் உங்ககிட்ட எவ்வளவோ பொறுமையாக பேசி காலத்தில் பொறுத்துக்கிட்டு இருந்ததும் போதும். ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. என் அம்மா சொல்கிறாங்க, என் பசங்க சொல்கிறாங்க, அவங்க சந்தோஷத்துக்காக தான் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறேன்னு நீங்களும் இங்கே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறதே வேற. இத்தனை நாளாக சாதாரண பாக்கியாவை தான் பார்த்துருக்கீங்க. இதுக்கப்புறமும் என்னை சீண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேற ஒரு பாக்கியாவை பார்க்க வேண்டியது வரும் அப்படின்னு இங்கே பாக்கியாவோ பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, பாக்கியா என்ன பாக்கியா பேசுற? கோபி எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும்? நான் சொல்றது உன் காதுல கொஞ்சம் கூட வாங்கவே மாட்டியா? கோபி இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றான். இனியா கோபிக்கும் பொண்ணுதான். இனியாவோட வாழ்க்கையில தலையிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல பாக்கியா. பேசாம வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்துடு. நீ உன் பொண்ணை எப்படி வளர்த்துருக்கன்ற லட்சணத்தை அதான் நாங்களே நேர்ல பார்த்தோமே. அந்த பிச்சைக்கார பையன் ஆகாஷ் பின்னாடி போய் அலைஞ்சிட்டு வந்திருக்கா. நல்லா வளர்த்துருக்க உன் பொண்ணை அப்படின்னு இங்க ரொம்ப கோவத்தோட ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஜெனியுமே இங்க கோவம் வந்து, போதும் பாட்டி, எதுக்காக இப்போ நீங்க ஆன்ட்டியை பிளேம் பண்ணி பேசுறீங்க? ஆன்ட்டி மேல எந்த தப்பும் கிடையாது, அவங்களோட கடமையை அவங்க சரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொன்ன ஜெனி நேரா கோபி கிட்ட திரும்பி, அங்கிள் நீங்க என்ன சொன்னாலும் சரி அங்கிள், ஆனா நீங்க பண்ணது தப்பு தான். என்னதான் இருந்தாலும் பாவம் செல்வி ஆண்டியோட பையனை நீங்க போய் அடிச்சிருந்திருக்க கூடாது. செல்வி ஆண்டி என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுல காலகாலமா வேலை செய்துட்டு இருந்தவங்க. ஏதோ இனியா பண்ண தப்புக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்கள நீங்க அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்க, அதோட விட்டுட வேண்டியது தானே. அவங்க அவங்க பையனை வான் பண்ணியிருந்திருப்பாங்க. நீங்க எதுக்காக பாவம் அந்த பையனை போய் அடிச்சிட்டு வந்திருக்கீங்க? பாவம் ஏழை, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அங்கிள் இனிமேலாவது அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு எங்க செழியன் பக்கம் திரும்பி, என்ன செழியா, நீ என்ன பெரிய ரவுடியா? இனியாவும் ஒரு சாதாரண பொண்ணுதான், அவளோட வாழ்க்கையில காதல் வர்றது ஒன்றும் தப்பு கிடையாதே. அவ என்ன தப்பு பண்ணானா செல்வி ஆண்டியோட பையனை காதலிச்சதுதான். அதை நம்ம பேசி சொல்லி புரிய வச்சிருந்திருக்கலாம். அந்த பையன்கிட்டயும் செல்வி ஆண்டி பேசி புரிய வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க எதுக்காக அவசரப்பட்டு போய் அவனை அடிச்சிட்டு வந்திருக்கீங்க? பாவம் நீங்க பண்ணது தப்பு தான் செழியா. ஏன் நீயும் தான் காதலிச்ச, என்னை காதலிச்சதுன்னு கல்யாணம் பண்ண, என்னை காதலிச்சது மட்டும் இல்லாம இன்னொருத்தியையும் நீ காதலிக்க தானே செஞ்ச, அதுவும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம். அப்போ நீ பண்ணது மட்டும் சரின்னு சொல்ல வரியா அப்படின்னு இங்க ஜெனி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஆமா வந்துடுவா, பாக்கியாவை ஏதாவது சொன்னா உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுவா. இப்போ என்ன ஜெனி, செழியன் என்ன தப்பு பண்ணா? அவனோட தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அவன் போய் நாலு தட்டு தட்டிட்டு வந்திருக்கான். அதுக்காக உடனே நீ செழியன் மேல கோவத்தை திருப்பிக்காத, உன் வேலையை மட்டும் பாரு, நாங்க பேசிக்கிறோம், நீ இங்க இருந்து போ அப்படின்னு இங்க ஈஸ்வரியா சொல்லிக்கிட்டு இருக்க உடனே பாக்கியா இருந்துகிட்டு, ஜெனி மேல எந்த தப்பும் கிடையாது, அவ சரியா தானே பேசிக்கிட்டு இருக்கா, இங்க பாருங்க கோபி, நான் முதலும் கடைசியுமா சொல்லிட்டேன், இந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க தான் மூல காரணம். நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலே இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். உடனே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, என்ன பாக்கியா, நான் இவ்வளோ தூரம் என் பையனை வீட்டை விட்டு வெளியே துரத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ என்னமோ என் பேச்சை துளி கூட மதிக்காம கோபியை வீட்டை விட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எங்க போவான் சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்போ தாராளமா நீங்களும் உங்க பையன் கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. உங்க புள்ள இல்லாம உங்களால வாழ முடியாதுன்னு சொல்றீங்களே, அதனாலதான் சொல்றேன், நீங்களும் இந்த வீட்டை விட்டு உங்க புள்ள கூட போயிடுங்க. இங்க பாருங்க கோபி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் தான் நான் டைம் கொடுப்பேன். இந்த வீட்டை விட்டு பேக் எடுத்துக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க. என் பசங்களுக்காகலாம் உங்களை சகிச்சுக்கின்னு என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. அப்படி நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறீங்கன்னு யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ தாராளமாக அவங்களையும் உங்களோட கூட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. இதுக்கு மேலேயும் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு பாக்கியா கோபிய பயங்கரமா வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க.